Haha Shankar Jai Jai Shankar. Subscribe பண்ணுங்க.
ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்ம Maha Periyava Thunai சேனலில் மகாபெரிவாளால் சொல்லப்பட்ட எளிமையான பரிகாரங்கள் நான் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டமான காலமாக இருந்தாலும் சரிங்க, அதை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்னா காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவர் மகேஸ்வரன், அதாவது சிவபெருமானுடைய அவதாரம். இப்பேற்பட்ட காலபைரவருக்கு உரிய ஒரு தினம் அப்படின்னா அஷ்டமி நாள். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு மகா கால பைரவரை வழிபடும் பொழுது நிச்சயமாக அது நடக்கும். இப்போது பொதுவாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை. இந்த உலகத்தில் கடன் பிரச்சனையால் சிக்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் மகா கால பைரவரை நீங்கள் வணங்கினாலே போதுங்க. உங்களுடைய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது கடகடன்னு காண போயிடும். அது எப்படின்னா, கடன் அடையிறதுக்கு உண்டான ஒரு வழிவகையை, அதாவது பண வரவிற்குண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் காலபைரவர். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலில் காலபைரவர் கண்டிப்பாக இருப்பார். அந்த காலபைரவர் சன்னதியில் ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் துணியில் 8 மிளகு எடுத்து அதை மூட்டையாக கட்டி அந்த அகல் தீபத்தில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த மூட்டையை அப்படியே எரிய விட்டுருங்க தீபம் மாதிரி. இந்த மிளகு தீபம் காலபைரவர் சன்னதிக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றுனதுக்கு அப்புறமா காலபைரவரோட மந்திரமான ஓம் கால காலாய வித்மகி காலஹஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு நீங்கள் கடனெல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடையும். இதுலேயும் ஒவ்வொரு அஷ்டமிக்குமே நீங்கள் இந்த வழிபாட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.